வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு பதிவு. இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, உணவு பழக்கம் மற்றும் நிறைய விஷயங்கள் வந்து நிறையா வந்து போதை வஸ்துக்கள், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே வரக்கூடிய ஒரு குறைபாடுகள் எல்லாம் இன்றைக்கி வந்து சிறு வயதிலேயே திருமணமான சில நாட்கள்லேயே நிறைய குறைபாடுகள் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களில் பார்த்தோம்னாக்கா ஒரு இருபத்தெட்டு வயசு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயே ஆர்வமே இல்லை, ஆசை இருக்குது, ஆனால் ஆர்வம் வரமாட்டேங்குது, மந்த நிலை அதிகமாக இருக்குது, மந்த நிலை அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ரெமடி சிம்பிளாக வேணும், ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் பெரும்பாலும் கேட்டுக்கக்கூடியவங்க. சிம்பிளாக இருக்கணும், ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரி இருக்கணும், அதை வாங்கி ஜஸ்ட் அப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆசையே இல்லை, அந்த மோகமே இல்லை, அந்த இச்சையே இல்லை. பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா மோகம், ஆசை, இச்சை. வீட்டில் வம்பா கூப்பிட்டு தூண்டுதல் பண்ணால் ஏதோ வந்து ஒரு உணர்வு வருது, இல்லைன்னா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி நான் இருக்கேன் அப்படின்றத நிறைய ஆண்கள் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குறைபாடாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான தீர்வு கேட்டிருக்கீங்க. ரொம்ப சிம்பிள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். பட் ஜஸ்ட் ஒரு காம்பினேஷன், ஒரு ரெண்டு மூணு காம்பினேஷன் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் இதை எடுத்துக்கிட்டால் போதும். பசும்பாலில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா பாக்கெட் பாலில் எடுத்துக்கோங்க. ஸோ பாக்கெட் பால் இல்லாத பட்சத்தில் பவுட்ரு, அதாவது பால் பவுடரை வந்து வாங்கி மிக்ஸ் பண்ணி அதை பாலை கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா, எனக்கு இங்கே பாக்கெட் பால் கிடைக்காது, பால் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்காக நீங்கள் பவுடராக கூட வந்து எடுத்துகிட்டு பாலை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆன்லைன்லையும் கிடைக்கும். முன்னாடியே சொல்லிடுறேன், இது ஆன்லைனில் கிடைக்கும். கொஞ்சம் நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்க. காசு வந்து ஒரு இரநூறு முந்நூறு கூடுதலானாலும் பரவாயில்ல, நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. மொத்தம் மூணு காம்பினேஷன். முதல் காம்பினேஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓரிதழ் தாமரை. ஓரிதழ் தாமரை, இந்த ஓரிதழ் தாமரை நூறு கிராம் நீங்கள் வாங்கினாலும் சரி, அதுக்கு மேலே எவ்வளோ வாங்கினாலும் சரி, இப்போ நூறு கிராமுக்கு தேவையான காம்பினேஷனை நான் சொல்கிறேன். ஓரிதழ் தாமரை, ஜாதிக்காய். ஓரிதழ் கா தாமரை நூறு கிராம் வாங்கிக்கோங்க. ஜாதிக்காய் முப்பது கிராம் போதும். ஜாதிக்காய் முப்பது கிராம் போதும். ஜாதிக்காய் அதிகமாக சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஜாதிக்காய் முப்பது கிராம், ஓரிதழ் தாமரை நூறு கிராம். ஸோ இந்த ரெண்டு. மூணாவது வந்து அக்ரகாரம். அக்ரகாரம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்து பார்த்தீங்கன்னா வரும், நாட்டு மருந்து கடையிலையும் கேட்டால் கொடுப்பாங்க. அக்ரகாரம் ஐம்பது கிராம். ஸோ ஓரிதழ் தாமரை நூறு கிராம், ஜாதிக்காய் முப்பது கிராம், அக்ரகார ஐம்பது கிராம். இந்த மூணு காம்பினேஷனை பவுட்ரு பவுடர் பேஸில் கிடச்சா அப்படியே வாங்கிக்கோங்க, இல்லாட்டினா வாங்கி பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் மூணு கிராம் காலையில் ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக மூணு கிராம் காலை, இரவு மூணு கிராம். ஸோ இந்த மதிப்பீட்டில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா இந்த உணர்வு இல்லை, மந்த நிலையில், இச்சை இல்லை, ஆசை வரமாட்டேங்குது, வீட்டில் கூப்பிட்டு வலுக்கட்டாயம் பண்ணாதான் வருது, எனக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம் பார்த்தா வரும், படுத்தா நல்லா வந்து ஒரு அந்த உணர்வு வரும், அந்த இச்சை இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மந்தமாக இருக்குது, ஒன்றுமே விஷயம் இல்லை, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ சமீபமாக ஒரு ரெண்டு மாத காலமாக எனக்கு இந்த மாதிரி இருக்குது, ஒரு மூன்று மாத காலமாக இப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா பிஸ்னஸில் பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, அதனால் எனக்கு இந்த ஆசை இல்லை, இந்த உணர்வு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் காலை இரவு ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு பசும்பால்லையோ பால்லையோ பாக்கெட் பால் எது வேணாலும் இருக்கட்டும், பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அந்த உணர்வு, அந்த இச்சை வந்து அதிகரிக்கும். சுகர் போட்டுக்கலாமா? சுகர் போட்டால் எனக்கு சேராதுன்னா சுகர் போடாமல் எடுத்துக்கோங்க. சுகர் போட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா பனக்கல்கண்டு பனக்கல்கண்டை கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு. ஒரு பதினோரு நாள்லேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும். ஒரு ஒரு மாதத்துக்கு காலத்தில் நீங்கள் வந்து அந்த உணர்வு அதிகரிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.